ஆக்டர் சந்தானம் அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி கேட்டதுக்கு, ஆக்சுவலா தலைவா படத்துல நான் போட்ட ஒரு டயலாக்னால தான் அந்த படத்தையே தடை பண்ணாங்க. அதாவது தலைவா படத்துல தளபதியை பார்த்து அரசியலுக்கு வர்ற எல்லா தகுதியும் உனக்கு வந்துடுச்சு அப்படின்னு மாதிரி நான் ஒரு டைலாக் பேசியிருப்பேன். ஸோ படம் இனிஷியலா தடைப்பட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகும்போது ப்ரிவியூ ஷோ ஒன்று வச்சாங்க, அதுக்கு நானும் போயிருந்தேன். ஸோ அப்போ தளபதியை பார்க்கும்போது என்னன்னா இந்த மாதிரி லேட்டா ரிலீஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, உன்னாலதான் நீ பாட்டுக்கு அந்த ஒரு டைலாகை போட்டு போயிட்ட, இப்போ அது எவ்வளவு பிரச்சனையா வந்து நிக்குது பாத்தியா அப்படின்னு மாதிரி சொன்னாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தளபதியை அரசியல் கூட சம்பந்தப்படுத்தி பேசின டைலாக் என்னோட தான் அப்படின்ற மாதிரி சந்தானம் அவர்கள் tvk தலைவா படத்தை கனெக்ட் பண்ணி பேசியிருக்காரு. அண்ட் ஜஸ்ட் இந்த ஒரு டைலாக்னால தலைவா படத்தை தடை பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. டைம் டு லீடுன்ற டேக் அண்ட் தலைவான்ற டைட்டில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்ததால எல்லாத்துக்கும் சேர்த்து தான் தடை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அப்பப்போ ரெண்டு கட்சியும் மாத்தி மாத்தி தளபதியை ட்ரிகர் பண்ணது தான் தளபதி இன்னைக்கு வந்து இப்படி நிக்கிறாரு. அண்ட் சந்தானம் அவர்கள் மோஸ்ட்லி பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு வந்துட்டா டிஎம்கேவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. ஏன்னா இவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கர க்ளோஸ். பர்சனலா இவர் லேண்ட் வாங்குறதுக்கு கூட உதயநிதி அவர்கள் பொலிட்டிக்கல் ரீதியா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இப்போ ரீசெண்டா பிரஸ் மீட்ல உதயநிதி அவர்களுக்கு சப்போர்ட்டா கேம்பெயின் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதுக்கு செட் ஆகுற மாதிரி இருந்தா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால சீக்கிரமே இவர் தளபதிக்கு எதிராக பேசினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்ட் உதயநிதி அவர்களுக்கு ஆதரவா கேம்பெயின் பண்ணாருன்னா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுவாரு. பட் போஸ் வெங்கட், சத்யராஜ் மகள் மாதிரி தளபதியை தவறா விமர்சனம் பண்ணா இவருக்கு அடிதான் விழும். அண்ட் எப்பயுமே அவர்களுக்கு பாசிட்டிவா தான் பேசியிருக்காரு. ஸோ ஹோப்ஃபுல்லி ஃபியூச்சர்ல அந்த மாதிரி பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் எதிர்பார்க்காதவங்களாம் தளபதிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்பவே முடியல. அதனால யார் மேலேயும் பெருசாகவும் நம்பிக்கைலாம் வைக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.